Ponnadiyam Sengkamalam போதுகளை உன்னிச் சிரத்தாலே தீண்டில் மாணவன் நம்மைக் கரத்தாலே தீண்டல் கடன்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனிப்யோ நமஹ. இப்பொழுது நம்மிடையே எழுந்துள்ளிருக்கக்கூடிய சுவாமியானவர் Nepal தேசத்திலே பிறந்து வளர்ந்து நம்முடைய ஸ்ரீ வானமாமலையிலே இருபத்தேழாவது சுவாமி காலத்திலே எழுந்தருளி சுவாமியிடத்திலே பல அத்தியந்த கைங்கரியங்களை எல்லாம் செய்து இப்போது வரைக்கும் நம் ஸ்ரீமடத்திற்கு பல கைங்கரியங்களை செய்து கொண்டும் வந்து கொண்டிருக்கிறார் சுவாமி.
கிட்டத்தட்ட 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 ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஐம்பது ஆண்டு காலமாக நம்முடைய Nepal Narayanan Swamy நம்ம மடத்திற்கும் நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கும் Nepal தேசத்திலே இருக்கக்கூடிய அத்தனை ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் கைங்கரியங்களையும் செய்து கொண்டு பல கோவில்களையும் நிர்மாணிக்கக்கூடிய அளவிலே எழுந்தருளிருந்து இன்றும் நம்முடைய ஒரு ஒரு கோவிலை நிர்மாணித்து அந்த கோவிலுக்கு சம்ரோக்ஷணத்துக்காக இங்கே நம்மிடையே வந்து எழுந்தருளியுள்ளார்.
அப்படிலாம்
அவர் நம்முடைய வர்த்தமான சுவாமி
வர்த்தமான் சுவாமி வர்த்தமான் சுவாமி நாராய நாராயண தேவி வந்து சத்திய சந்தேகம்.
வர்த்தமான சுவாமியை பற்றியும் இருபத்தி ஏழாவது சுவாமியை பற்றியும் அது மட்டுமல்லாது நம்முடைய தெய்வநாயகன் நம்முடைய சந்நிதியை பற்றியும் முக்திநாத் பெருமாளை பற்றியும் பல பாடல்கள் செய்துள்ளார். அதை நம்மிடையே நம்முடைய செவிக்கு இனிமையாக கேட்கும்படியான ஒரு பாக்கியத்தை நமக்கு இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறார். அடியேன்.
ஸ்ரீமதி ராமானுஜான் தமிழ் ஞானம் எதுவுமே இல்லை, இருந்தாலும் ஆச்சாரோடைய அனுகிரகத்தினால ரெண்டு வார்த்தை அடையணும். வர்த்தமான் சுவாமியுடைய திருத்தகப்பனார் வான்மாவில வர்த்தமான் சுவாமியுடைய திருத்தகப்பனார் எழுந்து அடியன் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஆனா அவனிலிருந்து எல்லாமே கிருபை பண்ணி அனுகரித்தார். ஸ்ரீமதி ராமானுஜாய நம. व्योमाद्रियोगि पदपङ्कज भृङ्गराजं गोविन्ददेशिक महोदय पुत्ररत्नं तत्पाद पंकज कृपाप्त समस्तवदं श्रीमत्पराङ्कुशगुरुं शरणं प्रपद्ये। श्रीमच्छठारि कलजित यतिराज सौम्य जामात्रिवानगिरियोगि पदाब्ज भक्तं श्रुत्यन्ते कुंसुकबोधनसं प्रवीणं रामानुज मुनिवरं गुरुमाश्रयामः। श्रीमच्छठारि यतिराज कृपावलम्बं सौम्योपयन्त्रि गगनाथ मुनीन्द्र भक्तं वेदान्तिकुमौषधीकरण प्रवीणं रामानुजं यतिवरं गुरुमाश्रयामः।
இப்பொழுதோ நம்ம பாலகிருஷ்ண சுவாமியுடைய அனுகிரகம், பாலகிருஷ்ண சுவாமியுடைய நியமனம் பேரில் இப்போ ரெண்டு வார்த்தை என்ன ஆச்சுன்னா, ஆழ்வாருடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நிறைய இருக்குது. நமக்கு படிக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் எத்தனோ ஆயிரம் இருக்குது. அதனுடைய வியாக்கியானங்களும் ஆ ஆறாயிரம் படி, ஒன்பதாயிரம் படி, பன்னிராயிரம் படி, இருபத்தி நாலாயிரம் படி, முப்பத்தாறாயிரம் படி, அதுக்கு மேலே எவ்வளோ வியாக்கியானங்கள்லாம் இருக்குது. அது தனியாக ஒரு பாட்டு நமக்கு பண்ணணும் தேவையில்லை. ஆனால் ஏதோ தோணித்து ரெண்டு எழுதணும்னு ஆரம்பித்தேன். ஒரு பதினெட்டு பாட்டு ஆயிடுது. அது தவிர வர்த்தமான சுவாமியினுடைய விஷயமாகவும் இருபத்தேழு ஏழாவது சுவாமியினுடைய விஷயமாகவும் ரெண்டு ரெண்டு பாட்டு ஏதோ பன்னெண்டு தோணித்து ஆச்சார அனுகிரகத்தில் தப்பும் தவறுமா ஏதோ எழுதியிருக்கேன். அந்த அடியார்கள் ஏதோ கேட்டு நல்லது இருந்தால் ஆசீர்வாதம் பண்ணுறேன். அது அது ஏதாவது தப்பிதம் இருந்தால் அடியனுக்கு அனுகிரகித்து ஏதாவது தீர்த்தி பணி கொள்ளணும் என்றது பணிவுடன் பணிவுடன் பிரார்த்திக்கிறேன். இருபத்தேழாவது சுவாமியுடைய விஷயமாக ரெண்டு பாட்டு இருக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஞான ஜோதி ஓங்கிருந்த வானகிரி சுவாமினே, ஞான ஜோதி ஓங்கிருந்த வானகிரி சுவாமினே, கருணரூப வடிவத்தோடு நம்மை நோக்கி நின்றானே, கருணரூப வடிவத்தோடு நம்மை நோக்கி நின்றானே, அருவினைகள் போக்கடித்திரச்சி தந்த செல்வனே, அருவினைகள் போக்கடித்திரச்சி தந்த செல்வனே, வானசைல யோகி நாமம் சொல்லி சொல்லி பாடுவேன், வானசைல யோகி நாமம் சொல்லி சொல்லி பாடுவேன். மறுபடியும் சொல்றேன். ஞான ஜோதி ஓங்கிருந்த வானகிரி சுவாமினே, கருணரூப வடிவத்தோடு நம்மை நோக்கி நின்றானே, அருவினைகள் போக்கடித்து ரச்சி தந்த செல்வானே, வானசைல யோகி நாமம் சொல்லி சொல்லி பாடுவேன். வாஷிகார நாமத்தோடு இருபத்தேழு சுவாமினே, என்னை காக்க வந்திடாயோ வானசைல வாசினே, எட்டு திக்கு பறக்கழிந்து காடமேக சுவாமினே, ஞான பக்தி மழை பொழிந்து உஜ்ஜீவித்த தெய்வமே. வாசிகார நாமத்தோடு இருபத்தேழு சுவாமினே, என்னை காக்க வந்திட அயோவான சைல வாசினே, எட்டு திக்கு பறக்கழிந்து காடமேக சுவாமினே, ஞான பக்தி மழை பொழிந்து உஜ்ஜீவித்த தெய்வமே. வர்த்தமான் சுவாமி விஷயமா கேட்டுக்கலாம்.
வானசைலநாதனான ஞானவூத்து சுவாமினே, வானசைலநாதனான ஞானவூத்து சுவாமினே, வானசைல வாழுகின்ற கருணை ரூப செல்வனே, நம்ம பாப்ப போக்கடித்து ரச்சி தந்த மாயனே, எட் இன்று இங்கு திவ்யபாதம் சேவை செய்ய பெத்தினேன்.
कमल पुग्यो हामीलाई।
வானசைலநாதனான ஞானவூத்து சுவாமினே, வானசைல வடிவத்தோ வானசைல வாழுகின்ற கருணை ரூப செல்வனே, நம்ம பாப்ப போக்கடித்து ரச்சி தந்த மாயனே, என்று இங்கு திவ்யபாதம் சேவை செய்ய பெத்தினேன்.
कसलाई अघि ए हजुर।
வான சுத்தி மலைகளோடு மாடநாத அரங்கனே, தெய்வநாத கூடியிருந்து மங்கையான தாயனே, திவ்ய ஜோதி பாதம் கண்டு வாழுகின்ற சுவாமினை மதுர கவி நாமம் கத்தி சொல்லி சொல்லி பாடுவேன். வான சுத்தி மலைகளோடு வாணநாத அரங்கனை, தெய்வநாத கூடியிருந்து மங்கையான தாயனே, திவ்ய ஜோதி பாதம் கண்டு வாழுகின்ற சுவாமினை மதுர கவி நாமம் கத்தி சொல்லி சொல்லி பாடுவேன். இது வர்த்தமான் சுவாமி விஷயமாக. எம்பெருமானார் திருவடிகளேசனம், ஜியர் திருவடிகளே, ஜியர் திருவடிகளே, ஆச்சார் திருவடிகளேசனம். ஸ்ரீராமன் அடியன் தாசன்.